வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரண்டி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள், அதாவது எந்த விதத்திலும் நாம மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த தோஷம் இந்த தோஷம்னு போய் யாரையும் பயமுறுத்தாமல் உள்ளது உள்ளவாறு மிகைப்படுத்தாமல் ஜோதிட சாஸ்திரம் வந்து எப்படி செயல்படுகிறது, அந்த ஒளி தத்துவத்து மூலமாக நம்ம செய்த பூர்வ புண்ணிய கர்மா, பாவ புண்ணிய கர்மாக்கள் எப்படி வந்து இந்த வாழ்க்கையில் இந்த ஜென்மத்தில் நல்ல சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் வாய்ப்புகளாகவும் இழப்புகளாகவும் எப்படி உருவெடுக்கிறது, அது வந்து கோச்சார அடிப்படையில வந்து எப்படி வந்து நமக்கு வந்து பலன்களை கொடுக்கிறது அப்படிங்கிறது நம்ம துல்லியமா பார்த்துட்டு இருக்கோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம பார்த்துட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில அந்த வகையில இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மேஷ ராசி அன்பர்களுக்கு டிசம்பர் 2024, அதாவது வருடத்தின் கடைசி மாதமாகிய டிசம்பர் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக காலகட்டமாக அந்த 31 நாட்கள் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் நீங்க ஷேர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு அமைப்பு இருக்கும் பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற குரு இரண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ராகு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் 12ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விரயஸ்தானத்திலே நீடித்திருக்கிறார். ஆறாம் இடத்தில் வந்து கேது இருக்கிறார். அந்த கேதுவை குரு பார்க்கிறாருங்கிறது ஒரு விசேஷம். அதுக்கப்புறம் சனி வந்து நீடித்து 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துல கடந்த ஒரு 1.75 வருஷமா ஜனவரி 2023ல இருந்து இப்ப வரைக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி மேஷராசிக்கு 11ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கிறார். அது அடுத்த ஃபியூ ஒரு 5-6 மாசத்துக்கு சனி பயிற்சி ஆகிற வரைக்கும் இதே அமைப்பு தான். ஸோ எந்த ஆண்டு கிரகத்தோட பயிற்சியும் டிசம்பர் மாதம் நாம பார்க்க போகிறது இல்லைங்கிறது நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரி, அது ரைட்டுங்க. மாத கிரகம், அதுக்கு முன்னாடி ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, மேஷ ராசியோட அதிபதியே செவ்வாய் வந்து கடகத்துல நீச்சமா இருந்தாலும் தவறு இல்லை. நீடித்து முழு 31 நாளும் கடகத்திலே இருக்க போறார். அந்த 90 நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து வக்கர ரீதியாகவும் நேர்கதியாகவும் கடகத்திலே இருக்கக்கூடிய ஒரு அரிதான ஒரு டைம் வருது. அதுல வந்து டிசம்பர் மாதம் 31 நாட்களும் எந்த ஒரு பெயர்ச்சியும் செவ்வாய் பகவான் பெறப்போவதில்லை. ஸோ 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற தொழில் ஸ்தானத்தை, வேலை ஸ்தானத்தை, அவருடைய சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸை கொடுக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல இருக்கிறது நல்ல விஷயம். ராசி அதிபதி செவ்வாய் நீச்சமா போயிடுச்சுன்னு நம்ம வந்து ஒன்றும் நம்ம தப்பா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பதே ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான்.
கேந்திர பலம் இருக்கு இல்லைங்களா, கேந்திர பலம் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. அதே சமயத்துல மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதன் மேஷ ராசிக்கு 3க்கும் 6 கூடையவன், ஒரு சுமாரான கிரகம். பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் கொஞ்சம் ஏமாந்தா இழப்புகளை கொடுக்கக்கூடிய ருணச்சத்ரு பாவத்தோட அதிபதியாகிய ராசி அதிபதிக்கு நண்பரா இல்லாத புதன் நீடித்து 8ஆம் இடம் என்று சொல்லப்படுகிற விருச்சிக ராசியிலே இருந்து குருவின் பார்வை பெற்றுகிறார். ஸோ என்ன ஆகும், குழந்தைங்க மாணவ செல்வங்கள்லாம் படிக்கிறவங்களுக்கு வந்து பிரச்சனையே இல்லை, நல்லா படிப்பாங்க, நிறைய கற்றுப்பாங்க. இந்த ரிசர்ச் ஆர்என்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் அருமையான விசேஷமான ஒரு பலன்கள் கொடுக்கும். ஏன்னா புதனின் காரத்துவம் வந்து எப்பவுமே வந்து எல்லா ராசிக்கும் ஒண்ணுதான், ஆதிபத்தியம் தான் மாறிட்டு இருக்கும். ஸோ காரத்துவம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து குருவின் பார்வை பெறுவதனால நல்லாவே வந்து புரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள், சில கான்செப்ட்ஸ் பல நாள் புரியாத விஷயங்கள்லாம் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சில டெக்னிக்கல் லைன்ல இருக்கிறவங்க, மாணவர்கள், ரிசர்ச் லைன்ல இருக்கிறவங்க. ஏன்னா 8ஆம் பாவங்கிறது கொஞ்சம் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது, ரிசர்ச் பண்றது, ஒரு சில விஷயங்களை வந்து நுணுக்கமா யோசிச்சு ஒரு டாக்டரேட் பண்றது, அது மாதிரி விஷயத்துக்குலாம் ரொம்ப பிராப்தம் நிறைந்த காலமாக டிசம்பர் மாதம் இருக்கிறது. இந்த மாதிரி ஒயிட் பேப்பர்ஸ் போடுறவங்க, பேப்பர்ஸ் வந்து பப்ளிஷ் பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாமே நல்ல பலன்கள் இருக்கு. படிக்கிறவங்க, மாணவர்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டைம் நான் சொல்லுவேன். இருந்தாலும் அந்த புதன் வந்து 8ல இருக்கிறதுனால உடல் உபாதைகள் விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்குங்க. தேவையில்லாத சிறு சிறு அடிவயிறு தொந்தரவுகளோ அஜீரண கோளாறுகளோ வரலாம். பட் குருவின் பார்வை இருக்கிறது நல்ல விஷயம். இருந்தாலும் சனியின் 10ஆம் பார்வையும் பெறுகிறார் புதன்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால சில பேருக்கு சனி திசை போயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சனியின் தாக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் பொழுது, 6ஆம் வீட்டு அதிபதியே வந்து 8ல் இருக்கும் பொழுது அந்த மாதிரி கடன், உடல் உபாதை, வம்பு வழக்கு, அது மாதிரி சில சிக்கல்கள் கொடுக்கலாம். பட் குருவின் பார்வை ஒரு மீடியமான ஒரு சில ரெமடிஸ் கொடுக்கும், நம்ம பயப்பட வேண்டியதில்லை. பட் புதனின் காரத்துவம் வலுத்து இருக்கும். ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க நல்ல ஒரு ஞானத்தை பெறக்கூடியது, நல்லா புரிஞ்சு பண்ணக்கூடிய அமைப்பு, நல்ல லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு, சில விஷயங்களை தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே வந்து மேஷ ராசிக்காரர்களுக்கு அற்புதமான விஷயங்கள் புதன் கொடுக்க போறார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா டிசம்பர் 3ஆம் தேதி இதுவரை 8ல் இருந்த சுக்கிரன் 9ஆம் இடத்துக்கு மாறுகிறார். அதுவும் நல்ல விஷயம். ஏன்னா 2க்கு 7 கூடியவன் 9க்கு போறது வந்து நல்ல ஒரு விஷயம். அதே சமயத்துல சூரியன் பாத்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் 8ஆம் இடத்துல மறைந்த சூரியன், சுக்கிரன் எப்படி 9ஆம் இடத்துக்கு வந்தாரோ அதே மாதிரி சூரியனும் வரார், 16ஆம் தேதி வரார். ஸோ எல்லா ரெண்டுமே பாகிஸ்தானத்துக்கு வந்து சூரியனும் சுக்கிரனும் வர்றது பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் இருக்கு, பாக்கியங்கள் உண்டு, யோகங்கள் உண்டு. அப்பா மூலமா வர வேண்டிய சில விஷயங்கள் வரும், ஞானம் பெறலாம். வர வேண்டிய இதுவரை கொஞ்சம் காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் கைக்கு வரக்கூடிய அமைப்புகள், கைக்கு வந்து வாய்க்கு வரக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. குறிப்பா சுக்கிர திசை சூரிய திசை நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. டிசம்பர் 3ல ஒரு தடவை, டிசம்பர் 16. ஸோ செகண்ட் ஹாஃப்லேருந்தே ஒரு நல்ல விஷயங்கள். முதல் முதல் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து கொஞ்சம் சில பெனிஃபிட்ஸ் சுக்கிரன் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி வரைக்கும் தனுசுல இருந்துட்டு 29ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதுக்கு பிடித்த நட்பு வீடாகிய மகர வீட்டுக்கு போய் 10ஆம் இடத்துக்கு போகிறதும் நல்ல சிறப்பு. தொழில் மேன்மை, சில பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறது, இதுவரைக்கும் செய்த உழைப்புக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறது, ரிசல்ட் கிடைக்கிறது, எல்லா வயதினர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இந்த 4 மாத கிரகத்தை வச்சு பார்க்கும் பொழுது ராசி அதிபதி இருக்கிற நிலைமையும் நல்லா இருக்கு. புதனும் பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கிறார். சுக்கிரனும் சூரியன் 8 இருக்கக்கூடியவர் 9ஆம் வந்தது எல்லாமே பார்க்கும்போது ஒரு நல்ல விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுவரை ஒரு நவம்பர் மாதத்துல கொஞ்சம் கிடப்புல போய் இருந்த விஷயங்கள், குழந்தைகள்னால சில பெனிஃபிட் இல்லாமல், சில அனுகூலங்கள் இல்லாமல் கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்காக சில எஃபோர்ட் எடுத்து பண்ணிட்டு இருந்தவங்க, சில உடல் உபாதைகளுக்காக சில கவனிப்பு பண்ண வேண்டியது, பூர்வ புண்ணியத்துல சில பிரச்சனைகள், எதுவுமே வேகமா நடக்க மாட்டேங்குது, எல்லாம் ஸ்லோவா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இந்த சூரியனும் சுக்கிரனும் புதனும் 8ல இருந்தது பாத்தீங்கன்னா இப்போ உங்க ரெண்டு பேரும் 9க்கு வரும் பொழுது, அஷ்டமத்துல இருந்து விலகும் பொழுது சில விஷயங்கள் பாசிட்டிவா வந்து டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே நீங்க நடக்கிறது பார்க்கலாம். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது வந்து நல்ல விசேஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாச கடைசியில் சுக்கிரனையும் குரு பார்க்க போறார். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு கைகூடக்கூடிய அமைப்புகள் உண்டு. போன 6 மாசம் கம்பேர் பண்றப்போ படிப்படியா மேஷராசிக்காரர்கள் ஒரு நல்ல விஷயத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் நிதர்சன உண்மை. அதை வந்து டிசம்பர் மாதம் ஒன்று உர்ஜிதப்படுத்தக்கூடிய அளவுக்கு அக்டோபர் மாதம் கம்பேர் பண்றப்போ நவம்பர் இன்னுமே நல்லா இருக்குதுங்கிறது நீ தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கிரக பயிற்சிகளை என்னங்கிறது நான் உங்களுக்கு சொன்னேன். இது பொதுவான பலனே தவிர உங்களோட ஜென்ம ஜாதகத்துல எப்படி கிரகங்கள், எப்படி தசாபுக்திகள் இருக்கு, போயிட்டு இருக்கு, உங்களுடைய தசாநாதன் புக்திநாதன் எப்படி இருக்கார், அது கோச்சாரத்துல இப்ப நான் சொல்ற கோச்சார பலனோட மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் நீங்க எடுக்கலாம் அப்படிங்கறத இங்க தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.